यस एक एक से चंद्र करते करते उंगली मंडले के तिमार काउंटिंग पत्थर रंबे मंडलाड़ी एक साधु से मध्य में एक बंद मुलंत्मार यस आज भी आज भी हरते जानते हैं एक एक से परकोठाना एवल परम पाए यह स्वप्न वन्य वाले महात्मा यह कविता रात्रि में ही इसी स्वर रात्रि में ही कई लेके पीरी के जाने परलंबाई आहां बोल्यां तबिदा आदिवत्यां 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 तेरे परलंबा टीके टीके बीच में रुप देना होना टीके सा ये बन परलंबाई क्या हुआ भाई बोल्यां तबिदा बोल्यां तबिदा நடக்க காரணமாக்குபவங்கள கருத்த பண்டைய முகூட்டி கிட்ட கடிகரத்து விதாதுகளா ஒன்றுது பொறுப்பிட்ட ചരിத்தமுள்ள பட்டோ ஒரு ஆரவங்களான வந்து பாக்கട്ടുള്ളதா தேகேச்சு. முத கையதிக காதுல என்னர மடிசரமில இந்த அவசானத்த அன்பான ஆ ஃபைனல் ஆனது எக்கறு பரமாலு கரொகர்மார் கருதுசரா தான் அடையலுக்குக்குது இந்த கையிலே கைக்கு வரதியோ ஆமேச சொடமான கோலாட்டன்ன டிகே 100 120 டிノートான விலEntityType டிகே 100 சீசமில அபரமா போறாட்டமன்ன திடடும்பட்ட பேசாவிமாறி லக்கபரபட்டு நம்மட்டட்ட பட்டிகரங்க விசேசல அவசரமான போறாட்டே எப்படி எப்படி ஒன்னா தமிழ் ரத்தப்படுத்தும்